உன்னதத்தின் ஆவியே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளிலே தொடங்குவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும் என்கிற ஒரு உன்னதத்தின் ஆவியினுடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம். யூதா தேசத்திலே ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தாலும் அவர்கள் கர்த்தருக்கென்று மீதியானவர்களும் இருப்பார்கள். அவர்கள் கர்த்தரையே நம்பி ஜீவிக்கிறார்கள். கர்த்தருடைய கிருபையினால் தங்களுக்கு ஆசீர்வாதம் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இது எசேக்கியா ராஜாவின் காலத்தின் பின்பகுதியில தேவனுடைய ஆசீர்வாதத்தை காண்பிக்கிறார்கள் என்று ஏசாயா கூறுகிறார். இது மேசியாவின் காலத்தில் நிறைவேறும், இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் நிறைவேறும் என்று கிறிஸ்து மேசியாவாக, நீதியுள்ள ராஜாவாக, சமாதான பிரபுவாக இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். யூத ஜனங்களுக்கு ஆசீர்வாதமான காலம் வரும். ஆசீர்வாதத்தின் ஆரம்ப காலம் உன்னதத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவரின் அருள்மழையானது தேவன் நம்மீது கிருபையாக இருப்பதையும் அவர் நமக்கு நற்கிரியைகளை செய்வதையும் உறுதி பண்ணுகிறார். நாம் இந்த உன்னதத்தின் ஆவியானுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.